கருடன் ஸ்ரீஹரியை வேண்டி நிறைய கேள்விகள் கேட்குறாரு. அதற்கான பதிலை சொல்கிறது தான் இந்த கருடபுராணம். அதில் கருடன் பிரேத ஜென்மம் நீங்கிறதுக்கான வழிகளை பற்றி கேட்குறாரு. அதில் ஸ்ரீஹரி சொல்கிறாரு, 11ஆம் நாள் விருஷேற்றனம் கண்டிப்பாக செஞ்சுருக்கணும். அது அவங்க பெற்ற பிள்ளை இல்லை பெண் வயிற்று பிள்ளை யார் வேணாலும் செய்யலாம். 5 வயசுக்கு மேற்பட்டவங்க ஆணாக இருந்தாலும் சரி இல்லை பெண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக இதை செஞ்சுருக்கணும். இதை செஞ்சிருந்தாதான் பிரேத ஜென்மம் ஏற்படாமல் இருக்கும். இந்த விருஷோத்சர்க்கம் செய்யாமல் வேறு எந்த தானம் தர்மம் செஞ்சுருந்தாலும் கண்டிப்பாக பிரேத ஜென்மம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாரு. கருடன் இப்போ அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்குறாரு ஸ்ரீஹரி கிட்ட, இறக்கிறதுக்கு முன்னாடியே இதை செய்யலாமா? அப்படி செஞ்சால் அது எந்த சமயத்தில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை, இறந்ததுக்கு அப்புறம் தான் அது கண்டிப்பாக 11வது நாள் செய்யணும், அதற்கு முன்னாடி வந்து செய்ய முடியாது. அப்படி செய்கிறவங்க அவங்க பையன் இல்லை பொண்ணு இல்லை அவங்களோட மனைவி யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் பையன் இருந்தால் கண்டிப்பாக அவரோட புத்திரன் தான் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ஸ்ரீஹரி கிட்ட கருடன் இன்னொரு கேள்வி கேட்குறாரு. புத்திரன் முதலில் யாருமே இல்லாதவங்களுக்கு யார் இந்த கடமையை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆண் பிள்ளையோ இல்லை பெண் பிள்ளையோ யாரோ ஒருத்தரை வந்து பெற்றிருக்க வேண்டும். அவங்க தான் வந்து இந்த இதை செய்யணும், அந்த கடமையை வந்து செய்யணும். அப்படி தன்னோட பிள்ளைகளை இதை செய்ய மறுத்தாலோ இல்லை விட்டுட்டாலோ இரவு பகலாக அவங்களோட ஆன்மா வந்து இந்த உலகத்தையே சுற்றி சுற்றி ரொம்ப நாள் வரும். அதுக்கப்புறமா புழுவாவோ பூச்சியாவோ உருவெடுத்து கடைசியாக மனித பிறவியை அடையும், மறுபடியும் அது பிறந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் கண்டிப்பாக வந்து நம்ம வியாதியால் பிடிக்கப்படுறதுக்கு முன்னாடியும் வயசாகிறதுக்கு முன்னாடியும் நற்செயல்கள் வந்து நிறையா செய்யணும். அப்படி செஞ்சால் தான் நம்ம நல்லுலகத்தை அடைய முடியும். இல்லை நம்ம அப்புறம் செஞ்சுக்குவோம், இப்போ தானே நம்ம ஒரு லெவலில் இருக்கோம், இதுக்கப்புறமா அப்புறமா செஞ்சுக்குவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தீ பிடிச்சி எரியும் போது அந்த வீட்டை அப்போ தான் அணைக்கணும், அப்புறம் அணைச்சிக்குவோன்னு சொல்கிற போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஹரி வந்து கருடன் கிட்ட சொல்கிறாரு. கண்டிப்பாக இந்த உலகத்தில் வந்து நம்ம நல்வினைகளை தான் வந்து செய்யணும். பிறப்புன்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக இறப்புன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். நம்ம இறக்கிறதுக்குள்ளே நம்மளால் முடிஞ்ச நிறைய நல்ல விஷயங்களை செய்யணும். அடுத்தவர்களுக்கு கண்டிப்பாக தீங்கு நினைக்கக்கூடாது. இதை தான் நம்ம பட்டினத்தார் சொல்வார், பற்றி தொடரும் இந்த பாவமும் புண்ணியமும்னு.